என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். மு க ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறதாம். அந்த விஷயம் மு க ஸ்டாலின் காதுக்கு வந்த உடனே தான் மு க ஸ்டாலின் வந்துட்டு தன்னையும் அறியாம என்ன செய்யறதுன்னு புரியாம தன்னுடைய மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானல்ல போயிட்டு இப்ப ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறாராம். இதற்கு பின்புலத்துல என்ன நடந்து கொண்டிருக்கிறது, மு க ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு அப்படி என்ன ஆபத்து வரப்போகிறது, மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு ஆபத்து வருகின்ற அளவுக்கு தமிழ்நாடு அரசு என்ன அவ்வளவு மோசமான செயல்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் அன்பு உறவுகளே. சமூக வலைதளங்கள்ல அதிகமாக கவனம் செலுத்துகின்ற நபர்களுக்கு சில விஷயங்கள் வந்துட்டு கண்டிப்பாக தென்பட்டு இருக்கும். சமீப நாட்களாக தமிழ்நாடு முழுவதற்கும் போதைப் பொருட்கள் வந்துட்டு கட்டுப்பாட்டுக்கு உள்ள இல்லாம அரசாங்கத்தின் கைகளை மீறி விட்டதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா போதை விவகாரம் வந்துட்டு ஒரு லிமிட்டுக்கு உள்ள, ஒரு எல்லைக்கு உள்ள இருக்கிற வரைக்கும் காவல்துறை அதை கட்டுப்படுத்தி விட முடியும். ஆனா போதை பொருள் வந்துட்டு கட்டுப்பாட்டை மீறி விட்டதாக சொல்லப்படுகிறது. இப்ப டாஸ்மார்க் இருக்குதுன்னா அது ஒரு போதைப் பொருள். அதை வந்துட்டு ரெகுலரா வாங்கி குடிக்கிறவன் வாங்குவான், குடிப்பான், போய் படுத்துருவான். வாங்குவான், குடிப்பான், ரோட்லயோ குப்பையிலையோ குளத்துலயோ கிணத்துலயோ காவாயிலையோ கண்மாயிலையோ எங்கேயோ விழுந்து கிடப்பான். திரும்ப அவனுக்கு எப்போ போதை தொழியுதோ அப்போ ஒண்ணு ஒயின் ஷாப்புக்கு எழுந்து போவான், இல்லைன்னா நேரா போய் பொண்டாட்டி அடிப்பான், இல்லை அம்மா அப்பாவை போய் அடிப்பான். திரும்ப பணம் கொடுக்க சொல்லி கேட்பான், வாங்கிட்டு போய் திரும்ப ஒயின் ஷாப்பில் சரக்கை வாங்கி போட்டு எங்க போதை ஏறுதோ அங்க விழுந்துருவான். ஏன்னா இது வந்துட்டு டாஸ்மார்க் கொடுக்கிற போதை. ஆனா கஞ்சா, அபின்னு, எராயின்னு பல விதமான போதைப் பொருட்கள் வந்துட்டு தமிழ்நாட்டில் இப்பொழுது டாஸ்மாக்கை விட அதிக அளவுல புழக்கத்துல இருக்குதுன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு படிக்கின்ற குழந்தைகள் தொடங்கி கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள் வரைக்கும் கஞ்சாவிற்கு அடிமையாகி இருக்கிறார்கள். சமீபத்தில் தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையில ஒரு பனிரெண்டாம் வகுப்பு படிக்கிற இளைஞர் வந்துட்டு இந்த எட்டு வயது குழந்தையை அழைத்து கொண்டு போன பனிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற அந்த மாணவன் அந்த எட்டு வயது குழந்தையை கூட்டு போய் ஓரின சேர்க்கையில ஈடுபடுத்தியிருக்கான். ஓரின சேர்க்கையில ஈடுபடுத்தியதோடு மட்டுமல்லாம இவனுக்கு இருக்கின்ற கஞ்சா போதையில காமத்தின் உச்சத்துல அந்த குழந்தையவே கொன்னுட்டு இருக்கிறான். அந்த குழந்தையவே கொன்னு கிணத்துல தூக்கி போட்டான். அதன் பிறகு அதை கண்டுபிடிப்பதற்கு இரண்டு மூன்று நாட்கள் ஆயிற்று. அதன் பிறகு அது ஒரு பெரிய இஷ்யூவாச்சு. இது தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டை. அடுத்து கும்பகோணம், சேலம், மன்னார்குடி, இப்படி எல்லா இடங்கள்லையும். கும்பகோணத்துல ரெண்டு இளைஞர்கள் வந்து பஸ்ல ஏறுறாங்க. பஸ்ல ஏறி டிக்கெட் வாங்குறதுல கண்டக்டருக்கும் இந்த பேசஞ்சருக்கும் சின்ன சலசலப்பு ஏற்படுது. அதுல கண்டக்டர், டிரைவரை எல்லாரையும் பிடிச்சி சரமாரியா அடிச்சு ஒரு பெரிய ரகளையே பண்றானுங்க அந்த இடத்துல. இதெல்லாம் எது செய்யுது? கஞ்சா போதை செய்யுது. தமிழ்நாட்டில் டாஸ்மார்க்கும் கஞ்சாவும் மதுவும் அபினும் ஹெராயினும் சொல்லவே முடியாத போதைப் பொருட்கள்ல சிக்கி தள்ளாடி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. இந்த சம்பவங்களை எல்லாம் பார்த்து நம்ம வேதனைப்படுறதா, அந்த இளைஞர்களை பார்த்து ஐயோ பாவம்னு நினைக்கிறதா, இல்ல மாநிலத்தோட நிலைமை இப்படி ஆயிப்போச்சேன்னு நம்ம பாவப்படுறதா, இல்ல அடுத்த தலைமுறைகளை எல்லாம் இப்படி நம்ம கண் முன்னாடியே சீரழிதேன்னு வேதனைப்படுறதா, அந்த பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களை எண்ணி நம்ம பாவப்படுறதா, என்ன செய்வது இந்த சமூகம் இந்த நிலைக்கு போயிடுச்சு அப்படின்னு எண்ணி ஒவ்வொரு நாளும் நம்மை போன்றவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஓய்வெடுப்பதற்காக கொடைக்கானல் சென்றிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி சளைத்து போயிட்டார். மக்களுக்கு வாரி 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 கொடுத்து கரங்களெல்லாம் சிவந்து போய் ஆயிர வெயில்லையும் அடிக்கிற காத்துலையும் எங்க போறதுன்னு தெரியாம கொடைக்கானல்ல போய் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாரு மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டுல எது நடந்தாலும் தமிழக அரசு ஒரு ஆக்ஷன், அதன் மீது என்ன நடவடிக்கைகள் இதுவரைக்கும் அரசு எடுத்திருக்கிறது? ஏன்னா திமுக காரன் கஞ்சா விற்கிறான். ஏற்கனவே அவன் உணவுப் பொருள் மூலமாக சிங்கப்பூர், மலேசியா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா உட்பட பல நாடுகளுக்கு கடத்தி அவன் அவன் ஒருத்தன் சிக்கி இப்போ வந்து விசாரணையில இருக்கிறான், ஜாஃபர் சாதிக்கு. அடுத்து இப்ப தென்காசி கவுன்சிலர் இப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிக்கினாரு, ஆறுநூறு கிலோ குட்கா கடத்திட்டு போய். இப்படி இந்த போதைப் பொருள்ல சம்பந்தப்படுற நபர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சிக்கு தொடர்புடையவர்கள், ஆளும் கட்சியின் பொறுப்பாளர்கள், ஆளும் கட்சியின் அதிகார வர்க்கமாக இருக்கிறார்கள். போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இளைஞர்கள் வந்துட்டு சீரழிந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த இளைஞர்கள் சீரழிவதால மு க ஸ்டாலினுக்கு என்ன நஷ்டம் ஆயிட போகுது? ஒரு நஷ்டமும் இல்லை. போனா ஒரு ஓட்டு போக போகுது, அவ்வளவுதான். ஆனா இந்த இளைஞரின் வாழ்க்கை சீரழிந்து அவருடைய உயிர் சிதைஞ்சு போனா ஒரு குடும்பம் சிதைந்து சின்னாபின்னமாகி அந்த குடும்பமே அழிஞ்சு போயிடும். இதை பற்றி சிந்திக்கின்ற திராணி தமிழ்நாட்டை அதிகாரம் செய்கின்ற மு க ஸ்டாலினுக்கு இருக்குதா? ஒரு இருபத்தி ஐந்து வயது இளைஞன் மது போதையில கண்டக்டர் பிடிச்சி சர்ற மாதிரி அடிக்கிறான், துரத்தி துரத்தி அடிக்கிறான்.
பப்ளிக்ல வந்து ஒரு கண்டக்டரையே அவன் அந்த மாதிரி அடிக்கிறான்னா அவன் வீட்டுக்குள்ள தன்னுடைய பெற்றோர், தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகளை எந்த அளவுக்கு போதையில இவன் கொடுமைப்படுத்துவான்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி போதைக்கு அடிமையான ஆசாமிகள் கிட்ட வாழுகின்ற அந்த குடும்ப உறுப்பினர்களின் நிலையை கொஞ்சம் எண்ணி பாருங்க. எவனுக்குனா இதை பத்தி சிந்திக்கிற திராணி இருக்குதா? இப்படிப்பட்ட குடும்பங்களின் அன்றாட வாழ்க்கையை பற்றி இவர்களுக்கு எதுனா புரிதல் இருக்குதா? அப்படி இருந்தா இதையெல்லாம் தடை செய்திருப்பார்களா, செய்திருக்க மாட்டார்களா? அதிமுகவின் ஆட்சி காலத்துல எங்கேயோ குப்பையில இருந்து போய் ஒரு பத்து கஞ்சா பொட்டலத்தை தூக்கிட்டு போயிட்டு சட்டசபையில வச்சுக்கிட்டு எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணார் இந்த மு க ஸ்டாலின். எடப்பாடியுடைய ஆட்சி காலத்துல யோக்கியமா ஆட்சி நடந்ததுன்னு நம்ம பேச வரல. ஆனா அன்றைய காலகட்டத்துல விஜயபாஸ்கர் வந்துட்டு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தாரு. அவர்தான் வந்துட்டு குட்கா விற்கிறாரு, காஞ்சா விற்கிறாருன்னு அவர் குட்கா அமைச்சரே இவங்க பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு உங்களுடைய ஆட்சியின் லட்சணம் எப்படி இருக்குது? மா சுப்பிரமணியம் குட்கா விற்கிறாருன்னு பேசலாமா? மா சுப்பிரமணியம் கஞ்சா விற்கிறாருன்னு பேசலாமா? மா சுப்பிரமணியம் தான் இந்த போதைப் பொருட்கள் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லலாமா? ஏன்னா அவர் தான் வந்து தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. சுகாதாரத்துறை அமைச்சராக இருப்பவருக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கிறது என்பதை முதல்ல அந்த துறை சார்ந்த அமைச்சர்களும் அதிகாரிகளும் உணரணும். போதை ஆசாமியை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தா அங்க இருக்கிற நர்சுகள் அடிக்கிறான், அவனை பஸ்ல ஏத்தனா கண்டக்டர் டிரைவர் அடிக்கிறான். சமூகத்துல இந்த போதையால பாதிக்கப்படுறது என்னன்னு பார்த்தா நிர்வாகமே பாதிக்கப்படுது. அரசு இயந்திரமே இயங்க முடியல. அதற்கு காரணம் மதுவால தள்ளாடுது தமிழகம். திராவிட மாடல் ஆட்சியின் லட்சணத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இவ்வளவு நேரமா. திராவிட மாடல் ஆட்சியை பத்தி பெருமை பேசுற இந்த பண்ணிங்க சிந்திங்க முதல்ல. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியோட லட்சணம். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஒவ்வொரு போதைப் பொருளுக்கும் எதிராக பல போராட்டங்களை நடத்தி, சட்ட போராட்டங்களை நடத்தி, நீதிமன்றம் வரைக்கும் போய் ஒவ்வொன்றுத்துக்கும் தடை விதிக்க முடியுமா? எத்தனை போதைப் பொருளுக்கு, எத்தனை கேம்பிளிங் விளையா எத்தனை போதைப் பொருளுக்கு, எத்தனை ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு, எத்தனை விஷயங்களுக்கு நீதிமன்றமே ஏறி இறங்கி தடை போட்டுட்டு இருக்க முடியும்? ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் சாதாரணமாக அவர்கள் ஒரு கையெழுத்து போட்டு அதை தடை போட முடியும். முதலமைச்சர் ஒரு கையெழுத்தை போட்டு இதன் மேல நடவடிக்கை எடுக்குன்னு அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு கட்டளையிட்டா அடுத்த கணம் அதன் மீது அத்தனை அம்புகளும் பாயும். ஆனா முதலமைச்சர் அதை பத்தி யோசிக்கிறதே இல்லை. திராவிட மாடல் ஆட்சின்னு பெருமை பேசாதீங்க. பெருமை பேசினா வெக்கக்கேடு. தமிழ்நாடு சீரழிந்து சின்னாபின்னமானதே இந்த திராவிடத்தால தான். அதை ஆயிரம் முறை சொல்லியிருக்கேன் நான் இது வரைக்கும்.
தமிழ்நாடு சீரழிந்து சின்னாபின்னமானதற்கு காரணமே இந்த திராவிடம் தான். திராவிடத்தால சிதைந்து போன தமிழ்நாட்டை மீட்க கண்டிப்பாக ஒரு மாற்றம் வேணும் தமிழ்நாட்டில். இதை வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்கள் கொடுத்திருக்கிறார்களா இல்லையா என்பதை நாம் ஜூன் மாதம் நான்காம் தேதி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஊடகத்துல உட்கார்ந்துகிட்டு உருட்டிக்கிட்டு இருக்கிற இந்த திராவிட அடிமை ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பதும் திமுக தான் ஜெயிக்கணும் வெக்கமே இல்லாத பேசுறானுங்க. ஏன்னா அதெல்லாம் கேட்டா உண்மையிலே நமக்கு இவனுங்க சுயநலத்திற்கு ஒரு அளவு இல்லையா அப்படின்னு தோணுது. ஏன்னா தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் எவ்வளவு பிரச்சனைகளை நாளைக்கும் எதிர்கொள்ளுகிறார்கள். இதை பற்றி ஒரு பொதுத்தளத்தில் பயணிக்கின்ற இந்த ஊடகவியலாளர்களுக்கு அக்கறை வேண்டாமா? இதுவெல்லாம் உங்களுடைய பணிகள் இல்லையா? ஊடகம் என்பது தேசத்தின் நான்காவது தூண் என்று சொல்லுகிறோம், அது பெயரளவிற்கு மட்டுமா, செயலில் இல்லையா? நாடாளுமன்றம், சட்டமன்றம், நிர்வாகத்துறை என்ற மூன்று துறைகளும் நேர்மையாக இயங்கணும்னா நான்காவது துறையான ஊடகத்துறை சரியாக செயல்பட்டா நாடாளுமன்றம், சட்டமன்றம், நிர்வாகத்தை சரியாக வேலை வாங்க முடியும். ஆனால் இந்த ஊடகத்துறை என்பது அதிகார வர்க்கத்தின் காலடியில் விழுந்து கிடக்கிறது. தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சியில இவ்வளவு பெரிய அவலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களின் வாழ்க்கை முற்றிலுமாக சிதைந்து கொண்டிருக்கிறது. குழந்தையை பெற்று பேணி வளர்த்த பெற்றோர்கள் குமரி கொண்டிருக்கிறார்கள். சொசைட்டில நம்ம பிள்ளைகளை எப்படி கரை சேர்க்க போகிறோமோ என்று அதை பற்றி எல்முனை அளவு கூட சிந்திப்பதற்கு திராணி இல்லாத ஆட்சியாளர்களிடம் அதிகாரத்தை கொடுத்துட்டு நாட்டில் நடக்கின்ற அவலங்களை பார்த்து அழுது கொண்டிருக்கிறார்கள் மக்கள். இதற்கு விடிவு காலம் வருமா? மக்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.